Theo குட்டி, I love யூடா செல்ல குட்டி. அப்பாட தங்கமே, நான் சொல்கிறத நீங்கள் கவனமாக கேட்கணும். இதெல்லாம் நீங்கள் எப்பவும் மறக்கக்கூடாதுன்னு தான் அதை வீடியோவை போட்டுகிட்டே இருக்கேன்னு செல்லம். தியோ, இன்றைய மனிதன் தன்னை சுற்றியுள்ள உறவுகளை சொந்தங்களை விட்டுட்டு நண்பர்கள் என்ற வட்டாரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறத பார்க்குறப்போ கவலையாகவே இருக்குடா. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் என்று நண்பர்கள் வட்டாரங்களை உருவாக்கி கொள்றானே தவிர தங்களை சுற்றி உள்ள கடவுள் தனக்கு கொடுத்த உறவுகளை மறந்தே போயிடுறான் மகள். டேய் ஆரோன், லெவி, பிரனிசா, திரிசா, ஹைரோஸ் எல்லாரையும் ஏசப்பா உங்களுக்கு சகோதரமா தந்திருக்காரும்மா. எப்பவும் யாரையும் தள்ளிவிடவோ ஒதுக்கிடவோ கூடாது குட்டி. இப்போ திரிசாக்கா உங்களோட விளையாடி கொண்டிருக்கா. எவ்வளவு சந்தோஷமா உங்களுக்கு இருக்கும் மகள். சத்திய வேதம் சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று அழகா சொல்லுது குட்டி. நண்பர்கள் தவறில்ல தங்கம், ஆனா நமக்கு தேவன் கொடுத்த சகோதரங்களை மறந்து நம்ம சுற்றி நண்பர்களை ஏற்படுத்தி கொள்கிறோம் என்றதுதான் தவறு செல்லம். நமக்கு இடுக்கனான கஷ்டமான சூழ்நிலை வாரப்போ நம்முடைய சகோதரங்களே நமக்கு உதவியா ஆறுதலா இருக்கணும் என்றுதான் தேவன் விரும்புகிறார் குட்டி. எப்பவும் எல்லாரையும் நேசிக்கணும், எல்லாருக்கும் உதவி செய்யணும் செல்லம். அதுதான் நம்ம ஏசப்பாட பிள்ளைகளாக இருக்கிறோம் என்றதுக்கான உறுதிப்பாடு மகள். இதை எப்பவும் மறக்காதீங்க குட்டி. ஓகேவா செல்லம்? காட் பிளெஸ் யூடா செல்லம்.